இது IN4NET-இன் சமூக பார்வை.
வைப்ரண்ட் தமிழ்நாடு அனைத்துலக வேளாண் மற்றும் உணவுப் பொருள் வர்த்தக பொருட்காட்சி 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்தும் இந்தியாவின் பிற மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான உணவுத்துறை வணிகர்கள் வருகிறார்கள். ஆகஸ்ட் 12 முதல் 15 வரை. இடம் இடாஸ்கட ட்ரேட் சென்டர், வேலம்மாள் வளாகம், மதுரை.
மேலும் விவரங்களுக்கு www.vibranttamilnadu.com.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. பொது இடங்கள், பெரிய மால், இந்த மாதிரியான பெரும்பாலான இடங்கள்ல escalator, அதாவது தானாக இயங்கக்கூடிய எலக்ட்ரானிக் படிக்கட்டை தான் பயன்படுத்துறாங்க. அது இப்போ ட்ரெண்டாவும் இருக்கு. சைனால சுவாங்செங் அப்படிங்கிற பகுதியில escalator திடீர்னு செயலிலிருந்து விழுந்துருச்சு. அப்படி ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. சில செகண்ட்ஸ்க்கு முன்னாடி தான் ஒரு அப்பாவும் பையனும் அந்த எஸ்கலேட்டர்ல பயணிச்சிருக்கிறாங்க. அவங்க வெளிவந்த சில நொடிகள்ல இந்த விபத்து நடந்திருக்கு. அப்புறம் அந்த மாலோட அதிகாரிகள் விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. அதன்படி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, escalator பாதையில சாவி சிக்கியதால இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறதா அந்த அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த விபத்து காட்சி சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. எவ்வளவுதான் technology இம்ப்ரூவ் ஆனாலும் சில சமயங்கள்ல அது ஆபத்தை தான் கொடுக்குது அப்படின்னும் நெட்டிசன்ஸ் தங்களுடைய கருத்துக்களை பதிவா இட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கமெண்ட்டை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில பதிவிடுங்க. மறக்காம IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.